மயிலாப்பூரில் வாழ்ந்த ஒரு நிஜ கேரக்டர் தான் அது டைகர்னா. அதை மதுரை டைகர்னு ஒரு டைட்டில் அவருக்கு வந்து கேரக்டர் நேம் தான் உங்களுக்கு. அந்த பேக்ட்ராப்பில் எடுக்கிறார். Vetrimaran ஒரு இமேஜ் இருக்குது, அந்த இமேஜுக்குள்ளே தான் இப்போ நானே உள்ளே வர்றேன். இது வந்து மறைச்சு மறைச்சு நம்ம ஒரு படத்தை பண்ண வேண்டியது இல்லை. அங்கே அரசன் அங்கே என்ன பண்ணுறா, பண்ணி முடிச்சுட்டு இங்கே சென்னைக்கு வர்றான். சென்னைக்கு வந்தப்பறம் இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற காலம் தான். இங்கே வரும்போது தான் விஜய் சேதுபதி உள்ளே வர்றாரு. சிம்பு வந்து அங்கே வந்து இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்கார். அவரோட வந்து andrea, கிஷோர் அண்ட் சமுத்திரகனி, இதுக்குள்ள நெல்சனும் வர்றாரு. ஒரு ரோலில் வந்து மேஜர் ரோலில் ஒன்று வர்றார். வந்த நாலு சீசன் நச்சுன்னு இருக்கும். இடையில சில சூழ்நிலைகள் அவருக்குள்ளே லவ் வரும் இல்லையா, இந்த லவ் யாருன்னு தெரியும். நிதி அகர்வாலை ரொம்ப டீப்பாக லவ் பண்ணார். இப்போ ஹைதராபாத்தில் அவங்க ராஜா சாப் படத்தில் சில இந்த மாலில் நடந்த மணிரத்னம் படமே சிம்பு ஹீரோ வச்சு பண்ணுன்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தை அவர் வேணான்னு சொல்லிட்டார். படம் தோல்விங்கிறது பிரச்சனை இல்லை, வெற்றி தோல்வி சகஜம். இந்த கேரக்டரை டேமேஜ் பண்ணிட்டார் தக் லைஃப்பில். அடுத்து வந்து அஜித்துடைய இணைந்து பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் பேச்சுவார்த்தையும் இருக்குது வேறு. ஆக்சுவலி இதற்கு முன்னாடி வந்து சமந்தா பண்ண வேண்டிய ரோல் அது. அதனால தான் இதுக்குள்ளே சாய் பல்லவியை உள்ளே கொண்டு வர்றாரு. சாய் பல்லவிலாம் வந்தாங்கன்னா வேறு லெவல் உங்களுக்கு. அவங்களாம்
Kaantham Media வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட guest senior journalist Venky sir அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கும்மா.
சார், அரசன் படத்தோட ஷூட்டிங் வேலைலாம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. எல்லா படமுமே எப்படின்னா படம் முடிஞ்சதுக்கப்புறம் இல்லை படம் எடுத்ததுக்கு அப்புறமா சில விஷயங்கள்லாம் வெளிப்படுத்துவாங்க. ஃபோட்டோஸும் சரி எடுத்ததில் சீக்ரெட்டாக வச்சுருந்து விடுவாங்க. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஃபோட்டோஸ்லாம் லீக் ஆகிட்டு இருந்துச்சு, வந்துருச்சு வெளியில். இதெல்லாம் பார்க்கும்போது என்னதான் பண்ணுறாங்க, என்னதான் சஸ்பென்ஸாக வைக்க போகிறாங்க அந்த படத்துலன்ற மாதிரி யோசனைலாம் வந்துட்டு இருந்துச்சு. எப்படி போயிட்டுருக்கு அரசன் படத்தோட?
இந்த படம் நல்லா போயிட்டுருக்குப்பா. இப்போ கோவில்பட்டியில் தான் போயிட்டு இந்த மாதம் எண்டு வரைக்கும் போகுது. இருபத்தி ஆறு இருபத்தேழு வரைக்கும் போகிற மாதிரி ஒரு சார்ட் போட்டு இங்கே ரொம்ப அந்த கோவில்பட்டி மக்களோட அந்த அன்புக்குள்ளே வந்து சிம்பு அடிமையாயிட்டார். ஸோ அவருடைய அந்த ஆரவாரம், சிம்புவை கவனிச்சிக்கிறது எங்கள் வீட்டு பிள்ளை மாதிரி அவர் கவனிச்சிட்டு இருக்காங்க போது, ஓ இதுக்கு பிறகு வெளி உலகமே ஒரு தனி உலகம் இருக்குன்னா சிம்பு வந்து அவருக்குன்னு ஒரு வட்டத்துக்குள்ளே போட்டு இருந்தார் இல்லையா, இப்போ கிட்டத்தட்ட வெளியில் வந்துட்டார். அப்படி தான் நம்ம மலேசியாவில் நிறைய ஃபேன்ஸை பார்த்தது. ஒரு ஃபேன் காரில் வந்து எந்திரிச்சு வந்து திரும்பி கூப்பிட்டு தோளில் கை போட்டு வீடியோ எடுத்து ஃபோட்டோஸ் பண்ணது. சிம்புக்கு இவ்வளோ ஒரு ஒரு பெரிய ஒரு ஃபேன் கிளப் இருக்குங்கிறதே அவருக்கு இப்போ தான் முழுமையாக தெரிய வருது. ஏன்னா மலேசியாவில் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னோம்னா அவருடைய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்குள்ளெல்லாம் உள்ளே வந்துட்டாங்க ஃபேன்ஸு. அவ்வளோ கட்டுக்கடங்கு கூட்டம் ஒன்றுமே பண்ண முடியல. ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு அண்டர் கிரவுண்டு வழியாக சிம்பு வெளியில் கூட்டு வந்து இன்னொரு ஹோட்டலில் தங்க வச்சாங்க. அவ்வளோ ஃபேன் கிளப் இருந்து. அப்போ தான் சரி இனிமேல் வந்து ரசிகர்களுக்காக நம்ம நம்ம இனிமேல் இருக்கணுங்கிற அளவுக்கு ஒரு முடிவு எடுத்ததாக ஒரு தகவல். இது அரசன் ஷூட்டிங்லேயே அவர் வந்து Vetrimaran சொல்லியிருக்காரு வேறு. அங்கே நல்லா இப்போ ஷூட்டிங் வந்து பரபரப்பாக போய்ட்டுருப்பார். நமக்கு சென்னையில் எடுக்க வேண்டிய ஒரு மேட்ரு தான் அது. சில தவிர்க்க முடியாத காரணங்களால் அங்கே போய் பண்ணிகிட்ருக்காங்க. பட் இது முக்கியமான ஒரு படமாக வந்து சிம்புவுக்கு வந்து அமையும். நீ சொன்னது மாதிரி எல்லாம் மறைச்சி மறைச்சி ஒரு பண்ணுவாங்க, ஸ்டில் கொடுக்க மாட்டாங்க, சிங்கிள் கொடுக்க மாட்டாங்கன்னு. பட் இதில் எல்லாமே வந்து சிம்பு எப்பயுமே ஓப்பன் டாக் தான். அவருடைய பேச்சும் சரி செயலும் சரி வந்து எல்லாம் வெளிப்படையாக இருக்கும்.
ம், ம்.
அதனால தான் கடந்த ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பாக கொடுத்த ஒரு வீடியோ இன்றைக்கி வைரலாக போயிட்டுருக்கு. நான் ஒரு ப்ளே பாய் தான், யாருடைய விருப்பம் இல்லாமல் யாரையும் தொட்டதில்லை அப்படின்னு சொல்கிறாருன்னா அப்போ அவர் வந்து இப்போ வேறு சிம்புவாக மாறி இருக்காங்கிறதான் இந்த இதை நமக்கு இப்போ தெரியுது.
ம்.
அஞ்சு வருடத்துக்கு முன்னாடி கொடுத்த பேட்டி தான்.
ம்.
பட் இப்போ டோட்டலாக சிம்பு கலரே மாறி இருக்கார். அவருடைய ஆக்டிவிட்டீஸ், அவங்களுடைய நடவடிக்கைகள், அந்த க தயாரிப்பாளர் கொடுக்குற அந்த கோஆப்ரேஷன்லாம் பார்த்திங்கன்னா இப்போ டோட்டலாக வேறு எந்த ஹீரோக்குமே இந்தளவுக்கு சொல்ல மாட்டாங்க, ஒரு தைரியமாக ஓப்பன் டாக் பண்ண மாட்டாங்க.
ம், ம்.
அதனால தான் இது vetrimaran கிட்ட வந்து சிம்பு சொன்னதை வந்து இது வந்து மறைச்சி மறைச்சி நம்ம ஒரு படத்தை பண்ண வேண்டியது இல்லை. உங்களுக்கு ஒரு இமேஜ் இருக்குது, vetrimaranனா ஒரு இமேஜ் இருக்குது, அந்த இமேஜுக்குள்ளே தான் இப்போ நானே உள்ளே வர்றேன். அதனால் இதில் எது தேவையோ நீங்கள் ரிலீஸ் பண்ணீங்க சார், விட்டுங்க சார் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால அப்பைக்கப்போ வந்து ஏதாவது ஒரு ஃபோட்டோஸ் வந்துகிட்டு இருக்குது, சில செய்திகள் வந்துகிட்டு இருக்குது.
ம்.
சிம்பு வந்து அங்கே வந்து இருபத்தி எட்டு வரைக்கும் இருக்கார். அவரோட வந்து andrea, கிஷோர் அண்ட் சமுத்திரகனி ஒரு குரூப்பே இங்கே பண்ணிகிட்ருக்கு. இருபத்தெட்டுக்கு பிறகு நியூ இயருக்கு செலிப்ரேட் பண்ண சென்னை வர்றாரு. இங்கே வந்து ஜனவரி அஞ்சுலேருந்து இங்கே சென்னையில் ஷூட்டிங் நடக்குது. செட்லேயும் இங்கே நார்த் மெட்ராஸ்லேயும் நடக்குது.
ம். சிம்பு அவர்கள்கிட்ட இந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை பார்க்குறோம் இல்லையா நம்ம. இது வந்து அடுத்து படம் வாய்ப்புகள் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக இல்லை நிஜமாவே அவர் மாறி எதனால மாறி இருக்காரு அவர் இந்த அளவுக்கு?
படம் வாய்ப்பு அவர் தேடியே போகலாமா? நிறையா தயாரிப்பாளர் இப்பவும் சிம்பு வச்சு பண்ணுறது ரொம்ப லைக் பண்ணுறாங்க.
ம்.
அது ஒன்றும் மாற்றமே கிடையாது. மிக சிறந்த ஒரு நடிகர் அவர். பட் இடையில சில சூழ்நிலைகள் அவருக்குன்னு வந்து அவருக்குள்ளே லவ் வரும் இல்லையா, அப்படியே லவ் வந்தது தான்.
ம். ம்.
இந்த லவ் யாருன்னு தெரியும். நிதி அகர்வாலை ரொம்ப டீப்பாக லவ் பண்ணார். இப்போ ஹைதராபாத்தில் அவங்க ராஜா சாப் படத்தில் சில அந்த மாலில் நடந்த சில அத்துமீறல்களில் வந்து அவங்க ரொம்ப ஒரு ஆவேசமாக ஒரு ஒரு விஷயம் சொன்னதை நம்ம பார்த்தோம்.
ம்.
பட்டு அந்த ஒரு விஷயத்துக்குள்ளே நிதி அகர்வாலுக்குள்ளே ஒரு லவ்லேயும் ஒரு இருந்த ஒரு பீரியடும் ஒன்று இருக்குது. பட் அது ஒரு உண்மையான லவ். பட் அந்த லவ் வந்து சக்ஸஸ் ஆகலை அவருக்கு. பட் இவரை விரும்பின பொண்ணு, சிம்பு விரும்பின பொண்ணு நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஆனால் சிம்புவே விரும்பின பொண்ணு எடுத்துட்டோம்னா அந்த நிதி அகர்வாலை ரொம்ப லைக் பண்ணாங்க. வீட்லேயும் சம்மதம் சொல்லிட்டாங்க. பட் ஏதோ ஒரு காரணம் அது அந்த லவ் பிரேக் ஆகி போச்சு. அதில் கொஞ்சம் ஒரு ரொம்ப நொடிஞ்சு போய் வேறு இருந்த ஒரு பீரியடு இருக்குது.
ம்.
பட் இப்போ எல்லாத்தையுமே விட்டுட்டு ஸோ நமக்குள்ள ஒரு வட்டத்துக்குள்ளே சிக்கியிருந்தோம். இப்போ அந்த வட்டத்துக்கு வெளில வந்தோம்னா மிகப்பெரிய ஒரு உலகத்தை நம்ம பார்க்குறோம் ஃபேன்ஸு அப்படிங்கிற அளவு தான் அவர் மைண்ட் செட் பண்ணி தான் இப்போ வெளில வந்திருக்காரு. இந்த ப்ரொமோஷனுக்காக பண்ணுறாருங்கிறது கிடையாது, அடுத்த பட வாய்ப்புக்காக தான் இது பண்ணுறாரு அப்படிங்கிறலாம் கிடையாது. அவர் வாய்ப்பை தேடி எங்கேயுமே போனது கிடையாது. அவரை தேடி வாய்ப்புகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு. மணிரத்னம் படமே சிம்பு ஹீரோ வச்சு பண்ணுன்னு சொல்லக்கூடிய ஒரு படத்தை அவர் வேணான்னு சொல்லிட்டார்.
ம்.
தக் லைஃபுடைய மிகப்பெரிய அந்த படம் தோல்விங்கிறது பிரச்சனை இல்லை, வெற்றி தோல்வி சகஜம்.
ம்.
இந்த கேரக்டரை டேமேஜ் பண்ணிட்டார்ல தக் லைஃப்பில், அதற்காக மணிரத்ன படத்தை வந்து வேணான்னு சொல்லிட்டு வந்தாலும் நீங்கள் பார்த்துங்க, அவர் படத்துக்காக பண்ணணுன்ற அவசியம் இல்லை இல்லையா. லைனப்லேயே இப்போ நாலு படம் கையில் இருக்குது வேறு உங்களுக்கு. அது அடுத்து வந்து அஜித்துடைய இணைஞ்சு பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்புகளும் பேச்சுவார்த்தையும் இருக்குது வேறு.
இன்கேஸ் அந்த கதை சரியாக இருந்து சிம்பு ஓகேன்னா அஜித்தோடையும் பண்ணுறது வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. ஆனால் லைனப்பில் நிறையா இருக்குது. அவர் வந்து படம் பண்ணுறதுக்காக இப்படி பண்ணணும்னு அவசியம் அவருக்கு கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
சார், ஆனால் இது வரைக்கும் நம்ம சிம்புவை பார்த்தது ஒரு ப்ளே பாயா, ஒரு டேக் it easy காயா அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். அப்போ நிஜமாவே ஒரு ரியல் லைஃப்ல ஒரு டிஆரா ஒரு தேவதாஸா தான் இருந்திருக்காரு அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அப்படி கிடையாது. லவ் எல்லாத்துக்குமே வருமேம்மா, கல் நெஞ்சும் கரைங்கிறது மாதிரி.
ம்.
பட் இவருக்குள்ளேயே அந்த ஒரு ஆசை, ஒரு லவ் எல்லாமே வந்தது. இதுக்கு முன்னாடி இவர் விரும்பின நடிகைகள் நிறைய பேர் இருக்காங்க.
ம். ம்.
பட் எல்லாமே இப்போ மேரேஜே செட்டில் ஆகிட்டாங்க. நம்ம இப்போ தேவையில்லை அவங்கள பற்றி பேசுகிறது. பட் இவர் விரும்பின ஒரு பொண்ணு ஒன்று இருக்கு இல்லையா, அது அவருக்கு ஃபெயிலியர் தான். பட் ஓகே, பிரேக் ஆகி போச்சு, விட்டுறலாம். பட் அவர் வந்து இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறது வந்து வேறு எந்த ஹீரோவும் சொல்ல மாட்டாங்க. நான் ஒரு மன்மதனாக இருந்தேன், ஒரு வல்லவனாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறது வந்து யார் சொல்லுவா?
ம்.
பட் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு அதை. பட் அதனால் இந்த படங்கள் இனிமேல் வரக்கூடிய சிம்பு, நீங்கள் பார்க்குற சிம்பு நீங்கள் வேறு மாதிரி பார்க்கலாம், அரசனாக பார்க்கலாம்.
நீங்க சொன்ன மாதிரி இப்போ ajith சிம்பு காம்போ அப்படின்னு வந்துச்சுன்னா, இப்போ ஆல்ரெடி கமல் சார் கூட நடிக்க போகும்போது எஸ்டிஆரோட கேரக்டரே ஒரு வகையில் டவுன் ஆயிடுச்சு. இப்போ ajith சிம்புன்னு வரும்போது அவங்களோட காம்போ எப்படி இருக்கும் படத்துல?
இல்லை, அது கமலோட சார் பண்ணது ஒரு நல்ல கேரக்டர் தான். பட்டு அதை வந்து கேரக்டர், அந்த கேரக்டர் டோட்டலாக எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டார் மணிரத்னம். கமலஹாசன், த்ரிஷா, த்ரிஷாக்கெலாம் என்ன இமேஜ் இருந்தது பொன்னியின் செல்வனில், அடித்து காலி பண்ணிட்டார் சுத்தமாக பார்த்தீங்கன்னா.
ம்.
ஸோ அதனால் சில கதைகள் அந்த மாதிரி அமைஞ்சிக்கும். இது வந்து அதை இன்னும் வந்து டிசைட் பண்ணலை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கதை ரெடி ஆகணும், இன்னும் கதையே ரெடியாக இல்லை.
ம்.
இல்லை கதை ரெடி ஆகணும், இந்த கேரக்டர் அவருக்கு பிடிக்கணும்.
ரெடி ஆகலாம்.
ஏன்னா இனி மீண்டும் ஒரு தக் லைஃப் மாதிரி ஒரு தவறு சிம்பு பண்ண மாட்டார். அவர் ரெண்டு ஹீரோவில் மட்டும் நடிக்கிறது வந்து அவர் ரெடியாக தான் இருக்கார். பட் மீண்டும் ஒரு தவறு வந்து நடக்காத அளவுக்கு எல்லாருமே பார்த்துக்கலாம். ஸோ டைரக்டராக கூட சிம்புக்கு என்ன மெரிட் தேவை ajith படத்தில் இருந்தால் கூட ஓகே.
ம்.
ஏன்னா இப்போ அர்ஜுன்லாம் பண்ணலையா உங்களுக்கு? விடாமுயற்சியில் அர்ஜுன் இல்லைன்னா என்ன ஈக்குவல் கேரக்டர், அர்ஜுன் தானே மெயினாக இருப்பார்ல பார்த்தீங்கன்னா.
ம்.
ஏன் மங்காத்தா அர்ஜுன் பவர்ஃபுல் அஜித்தோட.
ம்.
ஸோ அதனால் இந்த மாதிரி அஜித்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்போசிட் கேரக்டர் வர்றவங்களுக்கு வந்து ரஜினி சார் எப்படி பவர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்லுவாரோ ஆப்போசிட் கேரக்டர் மாதிரி வந்து ajith அதே வந்து கேட்டகரி தான். அதனால் அந்த படம் ஒரு வேளை கதையை நல்லா சிறப்பாக வந்து ajith ஓகேன்னு சொன்னால் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பட் இன்னும் அதுக்குள்ள ஸ்டெப்பு எடுக்கவே இல்லை. இன்னும் ஒரு ஓரலாக பேசப்பட்டிருக்கிற ஒரு விஷயந்தான் அது. பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்ல வரேன் நான்.
சார், இன்னொரு பக்கம் அரசன் அப்படின்ற கான்செப்ட் சென்னை தான், வட சென்னை தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதையும் தாண்டி மதுரையில போய் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? அதுக்கான கிளாரிட்டியான விஷயம் ஒன்று கூட இன்னும் வெளியில வரல. இதனால தான் மதுரை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வரல இல்லையா?
இல்லை, வட சென்னையில் வந்து அரசன்ற ஒரு கேரக்டர் இருக்குது. ஆனால் படத்தில் நீங்கள் வராது. அது அந்த தனுஷ் கேரக்டர், அன்பு கேரக்டர் மட்டும்தான் இருக்கும்.
ம்.
அதுக்குள்ளே வாழ்ந்த ஒருத்தன் தான் அரசன். அவன் அந்த ஒரு ஒரு சர்க்கிள்குள்ளேருந்து வெளியில் போய் தான் படித்த ஒரு பெரியார் ஆகிட்டு வரணும்னு போ போகக்கூடிய ஒரு கேரக்டர் அது. இப்போ அந்த லைன்லேருந்து தான் வந்து ஒரு கதையை இப்போ vetrimaran ரெடி பண்ணி இந்த அரசன் அங்கே இருக்கான்.
இப்போ அவருடைய கேரக்டர் பேரே மதுரை டைகர் அப்படிங்கிற ஒரு ஒரு பேக்ரவுண்டில் தான் நேம் வச்சுருக்காங்க.
ம்.
ஸோ மயிலாப்பூரில் வாழ்ந்த ஒரு நிஜ கேரக்டர் தான் அது டைகர்னா. அதை அதை மதுரை டைகர்னு ஒரு டைட்டில் அவருக்கு வந்து கேரக்டர் நேம் தான் உங்களுக்கு. அதை வச்சு அந்த அந்த பேக்ட்ராப்பில் எடுக்கிறார். இப்போ அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே சென்னைக்கு வர்றாங்க. அந்த கேரக்டர் போன கேரக்டரு அங்கே சில சம்பவங்கள் பண்ணிவிட்டு இங்கே சென்னைக்கு வர்றது மாதிரியான ஒரு ஒரு களம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ அது வந்து உங்களுக்கு டோட்டல் டிஃப்ரெண்ட் இது கலர் வேரியேஷன் இருக்குது உங்களுக்கு. அதனால தான் இதுக்குள்ளே sai pallavi உள்ளே கொண்டு வர்றாரு vetrimaran சார்.
ஆ.
Sai பல்லவிலாம் வந்தாங்கன்னா வேறு லெவல் உங்களுக்கு. அவங்களாம் அந்த மாதிரி கதைக்களம் இல்லைன்னா கண்டிப்பாக அவங்க பண்ண மாட்டாங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ம்.
ரெண்டாவது வெற்றிமாறன்ற அந்த ஒரு இமேஜ் இருக்குது. இருந்தாலும் இப்போ நிற்கிற சாய் பல்லவினா ஒரு அவங்களுக்கு ஒரு தனி இமேஜ் இருக்குது. ஏன்னா சீதையை வேறு ஒரு படம் பண்ணிகிட்ருக்காங்க, ஹிந்தியில் பண்ணிகிட்ருக்காங்க.
ம்.
அவங்களோட ரேஞ்செல்லாம் வேறு. நீ அமரன்லேயே யாருங்கிறத காமிச்சிட்டு போயிட்டாங்க. பரவாயில்ல, அவங்களும் sai pallavi போட போகும்போது வந்து இதனுடைய கலர் டோனே மாற்றுறார் vetrimaran. நிறைய ஹீரோக்களே பார்த்தீங்கன்னா sai pallavi நடிக்கிறதுக்கே பயப்படுறாங்க. ஐயோ இருக்கிற நாலு சீனை தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்களே. இப்படி பயந்த ஒரு ஹீரோயின் யாருன்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு முன்னாடி ஊர்வசி இருந்தாங்க.
ம்.
கமலஹாசன்லாம் வந்து மிரள்வர் ஊர்வசி தான். ஐயோ அவங்கள போட்டோம்னா தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்களே. ஏன்னா மன்னவான்னு ஒரு படத்துலலாம் பிரசாந்த் ஊர்வசி கவுண்டமணி காம்பினேஷனில் அந்த ஒரு ஊட்டி நடக்கிற மாதிரி தான் கேரக்டர் போகும்போதில் அதில் ஒரு மாதிரி செமி டைப்பில் பண்ணியிருப்பாங்க ஊர்வசி.
ம்.
கவுண்டமணி பிரசாந்த் இந்த டைனிங் டேபிள் உட்காந்துருக்கிற காம்பினேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேக்கும் ஊர்வசி தூக்கி சாப்பிட்டு போயிட்டாங்க. கவுண்டமணி வந்து சார் நீங்கள் டைரக்டர் போய் தகராறு பண்ணிட்டார். சார் நீங்கள் ஒரு சீனை சொல்கிறீங்க, டைலாக் எதானு சொல்கிறீங்க, டைலாக்குள்ளே போகிறேன் ஊர்வசி வந்து டக்குன்னு வேற ஒரு டைலாக்கை போட்டு போகிறாங்க, எனக்கு அடுத்து என்னால் எடுக்க முடியல அப்படின்னாரு. நீ ஊர்வசியை மாற்றுங்க இல்லை சீனை மாற்றுங்கன்னு ஊர்வசிகிட்ட போய் டைரக்டர் மேடம் அவர் கொஞ்சம் ஏதோ கோச்சிக்கிறார், முடிஞ்சால் அவரை பண்ண சொல்லுங்கள், இல்லைன்னா சேலஞ்ச் பண்ண சொல்லுங்கன்னு ஊர்வசி. கவுண்டமணி எப்படிப்பட்ட ஆர்டிஸ்ட் உங்களுக்கு, அத்தனை ஹீரோயுமே டோட்டலாக காலி பண்ணக்கூடியவர்.
ம்.
அவரு பயந்தது ஊர்வசிக்கிட்ட, கமலஹாசன் பயந்தது ஊர்வசிக்கிட்ட. அதே மாதிரி இன்றைக்கி சாய் பல்லவிட்ட நிறைய ஹீரோக்கள் வந்து பயப்படுறாங்க. ஐயோ சாய் பல்லவின்னா நம்ம தூக்கி சாப்பிட்டு போயிடுவாங்களே. அமரலே சிவகார்த்திகேயன் அப்படி வாழ்ந்துருந்தாருன்னா அவர் அவரே தூக்கி சாப்பிட்டு போயிட்டாங்களே sai pallavi கேரக்டர்.
ம்.
இதில் வந்து vetrimaran சார் வந்து டோட்டலாக vadachennaiயினுடைய ஒரு டோன் ஒன்று இருக்கு இல்லையா, அதை டோட்டலாக வந்து அடித்து உடைக்கிறார். இது இல்லை, இதற்கு மேலே இதுக்குள்ளே யார் யார் இருக்கா பாருங்க அப்படிங்கிறதுனா sai pallavi கேரக்டர் கொண்டு வர்றார். ஆக்சுவலி இதற்கு முன்னாடி வந்து சமந்தா பண்ண வேண்டிய ரோல் அது.
ம்.
அவங்க மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமேல் அவர்கள் சில பண்ண முடியாதுன்னு சொல்ல வரனால இப்போ sai pallavi கிட்ட போயிருக்காங்க.
ஆமா.
அவங்க உள்ளுக்குள்ளே வர்றாங்க. ஸ்டார் காஸ்ட் ஹெவி உங்களுக்கு இதை. அதனால் இந்த இந்த மதுரை களம் வந்து நார்த் மெட்ராஸில் நார்த் மெட்ராஸ் கதையோட சின்காய் தான் வருது அது. பட் ஒரு பார்ட் இப்போ இங்கே எடுக்க போகிற பார்ட் இப்போ எடுத்துகிட்டு இருக்கிறது என்னென்னா, அந்த யங் ஏஜ் சிம்பு இருக்குது பார்த்தீங்களா, டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் கெட்டப், அது சம்மந்தப்பட்டது தான் இங்கே பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த மிடில் ஏஜ் ஒரு கெட்டப் ஒன்று வரும் சிம்புக்கு, ரெண்டு கெட்டப், தாடி மீசை வச்சதுக்கு பிறகு அது நார்த் மெட்ராஸ்.
ம். ம்.
அங்கே அரசன் அங்கே என்ன பண்ணுறா பண்ணி முடிச்சுட்டு இங்கே சென்னைக்கு வர்றான். சென்னைக்கு வந்தப்பறம் இங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற களம் தான். இங்கே வரும்போது தான் விஜய் சேதுபதி உள்ளே வர்றாரு உங்களுக்கு. அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு வந்து அவர் தனி ராஜ்யத்தோடு பண்ணுறது மாதிரி ஒரு மாதிரி இதுக்குள்ளே வர்றாரு அதை. ஸோ இந்த மதுரை இந்த மதுரை டைகர் வந்து என்ன மாதிரி அவன் வாழ்ந்தான், ஸோ நார்த் மெட்ராஸில் அந்த நடக்கிற வட சென்னையோட என்ன நடக்கிற விஷயங்களை என்ன எதிர்கொண்டான், இதற்கு பிறகு வந்து அன்பு எண்டில் வர்றது மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணுறாங்க. vadachennai டூவில் இதனுடைய இந்த கண்டினியூஷனில் தான் அன்பு அரசன் ஒன்றா உள்ளே வர்றாங்க vadachennai டூவில். இந்த படத்தினுடைய கதையை விஜய் சேதுபதி கிட்ட வந்து vetrimaran சொன்னதே ஒரே விஷயம், விஜய் சேதுபதி நீ இதில் பண்ணுற பண்ணுறியான்னு கேட்டார். என்ன எப்படி கேட்குறீங்க சார், நீ எப்போன்னு சொல்லுங்கள் நான் வர்றேன். ஒரே வார்த்தை விஜய் சேதுபதி. இப்போ கதை எனக்கு கதையே தேவையில்லை சார், அப்போ நான் மைண்டில் ஒன்றை வச்சுருக்கேன், ஒன்றை வச்சு நான் கதையை ரெடி பண்ணுமான்னு vetrimaran கேட்டிருக்காரு. தாராளமாக எழுதுங்க சார், ஒன்றும் தப்பே இல்லை, நீங்கள் எப்போன்னு சீன் சொல்லுங்கள், அதாவது எப்போ டேட் வேணும்னு கேளுங்க, நான் வர்றேன், நேராக வந்து ஸ்பாட்டில் வந்து ஆக்ட் பண்ணிட்டு போகிறேன் சார், எனக்கு கதையெல்லாம் தேவையில்லை, என் கேரக்டரை பற்றி நீ சொல்லவே வேண்டாம் அப்படின்னு விஜய் சேதுபதி வெற்றிமாறன்ட்ட சொல்லியிருக்காரு. vetrimaran ஆச்சரியம், இல்லை விஜய் நீ வந்து கேட்டுக்கோ கதையை பண்ணலாம், தேவையில்லை சார், என்னை விட இந்த படத்து மேல் அக்கறை உங்களுக்கு அதிகமாக இருக்கும், இது வரைக்கும் உங்கள் படங்கள் எல்லாம் அப்படி தான் பேசப்பட்டுட்டு இருக்கு, இதில் போய் நான் கதை கேட்டேன்னா உங்கள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம் எனக்கு அது. ஏன்னா என் நீங்கள் கதை உருவாக்கும் போதே ஒரு கேரக்டரை உருவாக்குறீங்க, அங்கே விஜய் சேதுபதி எனக்கு வேணும்னு நீங்கள் டிசைட் பண்ணுறீங்க. அப்போ விஜய் சேதுபதி வேணும்னு உங்களுடைய மைண்டு சொல்லுச்சு அப்படின்னா அந்த கேரக்டர் எப்படி நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு போவீங்க? அதனால் வந்து எனக்கு வந்து கதையெல்லாம் நீங்கள் சொல்லவே வேணாம் வெற்றி சார், நீங்கள் எல்லாம் ஆரம்பிங்க, சிம்புவோட காம்பினேஷன் போங்க, என் காம்பினேஷன் எப்போ வருதுன்னு சொல்லுங்கள், நான் நேராக வர்றேன், வந்து பண்ணி கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு விஜய் சேதுபதி சொல்லியிருக்கார். இப்போ இந்த கதை மேலே எவ்வளோ நம்பிக்கை இருந்தால் விஜய் சேதுபதியே சொல்லியிருப்பார். இந்த கதைக்காகவே சிம்பு ஒரு அஞ்சு மாதமாக வெயிட் பண்ணிட்டு இருந்தார், எந்த படமே பண்ணாமல் உங்களுக்கு அதை. இப்போ vetrimaran மேல இருந்த முழு நம்பிக்கை தான். இப்போ vetrimaran தான் இப்போ வந்து திணறாரு, விஜய் சேதுபதி இப்படி ஒரு விஷயம் சொல்லிட்டாரு, சிம்பு இதுக்காகவே நாலு மாதம் வெயிட் பண்ணுறாரு, ப்ரொடியூசரும் அஞ்சு மாதம் வெயிட் பண்ணி பல பிரச்சனைகளை தாண்டி இந்த படம் ஆரம்பிச்சிருக்காங்க. ஐசரி கணேஷ் ஹோட்டலில் நிறைய பிரச்சனைகள் முட்டி மோதுனாங்க ப்ரொடியூசரு, சிம்பு, vetrimaran ஒரு பக்கம், இவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி இது இதுக்கு மீறி வந்து என்ஓசி தராமல் தனுஷ் ஒரு ப்ராப்ளம் வேறு பண்ணார். இவ்வளோ விஷயங்களை தாண்டி பல பிரச்சனை தாண்டி நாலஞ்சு தடவை இதோ ஆரம்பிச்சிருவியோ அதை ஆரம்பிச்சிருவோ கடைசி இறுதி கட்டமாக ஆரம்பிச்சாச்சு. புலி வருது புலி வருதுன்னு புலி வந்துருச்சு. ஸோ அதனால் வெற்றிமாறனுடைய அந்த காம்பினேஷன் இந்த படம் பிரமாதமாக இருக்கும். விஜய் சேதுபதி உள்ள வந்தது காரணம் இது ஒன்று. அதனால் இந்த விஷயங்கள் அப்பப்போ அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்குள்ளே நெல்சனும் வர்றார், ஒரு ரோலில், மேஜர் ரோலில் ஒன்று வர்றார். வந்த நாலு சீன் தான் நச்சுன்னு இருக்கும். அதனால் இது கம்மிங் ஜனவரி அஞ்சுலேருந்து மெட்ராஸில் ஷூட்டிங் ஆரம்பிக்குது.
இன்னொரு பக்கம் ஒரு விஷயம் பயங்கர ட்ரோலாக போயிட்டு இருக்கு. விஜய் சேதுபதி சொன்ன அந்த வார்த்தை ஒரு நிகழ்ச்சியில விஜய் சேதுபதி கிட்ட கேட்டிருக்காங்க, என்ன கேரக்டர் பண்ண போறீங்கன்னு கேட்டதுக்கு அவர் வந்து உங்க கதை நல்லா இருக்கும்னு vetrimaran சொன்னாரு, நான் நல்லா இருந்தா வச்சுக்கோங்க, உங்க நினைவுல நான் இருந்தா போதும்னு சொன்னார். அது வந்து நெஜ விஜய் சேதுபதியோட நெஜ கதையே எடுத்து அரசன்ல போட போறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. இது உண்மையிலேயே அந்த மாதிரி நடக்குமா, இல்லை நீங்க சொன்ன மாதிரி தான் நடந்து போகுமா?
இல்லை இல்லை அது இப்போ இப்போ நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, அதுதான். பட் சில விஷயங்கள் சிலதை அப்படி இப்படியே பேசிகிட்டு இருப்பாங்க என்ன ஏதுங்கிறத. பட் vetrimaran சார் கதை கேளு கதை சொல்லுன்னு பண்ணதுக்கு பிறகு விஜய் சேதுபதி சார் வந்து வேணான்னு தெளிவாக சொல்லிட்டார். அது அவருடைய கதைன்னா இந்த கதைக்குள்ளே ஒரு கதை மேட்ச் ஆகுமான்னு ஒரு விஷயம் இருக்குது இல்லையா.
அப்படிலாம் இருந்தாலும் விஜய் சேதுபதியை சொல்லாமல் vetrimaran பண்ண மாட்டார். அவருடைய பர்சனல் எடுத்து பண்ணுறதா இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒருத்தர் அது வந்து பயோகிராஃபியில் போய் மாட்டும் உங்களுக்கு, அது அது தெரியாமல் பண்ண முடியாது.
ம்.
பட் அதுக்குள்ளே இல்லை, இது இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கற்பனை கதை தான். ஆனால் இதுக்குள்ளே நிஜ சம்பவங்கள் நிறைய இருக்கும். அதன் அடிப்படையில் எல்லாம் கேட்டு தான் இந்த சினிமாவுக்கு ஒரு ஸ்க்ரீன் ப்ளே ஒன்று பண்ணுவாங்க. அது இந்த கற்பனை கலையை கொஞ்சம் கொஞ்சம் கலந்துருவாங்க. கலந்து அது ஒரு நல்ல ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பண்ணணுங்கிறதுக்காக பண்ணக்கூடிய ஒரு விஷயம். இல்லை, இதுக்குள்ளே அவர் வந்து விஜய் சேதுபதி தேவைன்னு டிசைட் பண்ணார். அதனால் விஜய் சேதுபதி கேட்டார், நீ கதையே எனக்கு தேவையில்லை சார், நீங்கள் கூப்பிடுங்க வரேன்னு சொல்லிட்டார். இதுதான் விஷயம்.
arasan சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பகிர்ந்ததுக்கு நன்றி சார்.
நன்றி.